தண்ணியில வந்து எங்களுக்கு எல்லாமே போயிடுது. துணிமணிலேருந்து கட்டிலேருந்து ஃபுட்டுலேருந்து அந்த மாசம் அப்பதான் வாங்கி வச்சிருந்தோம். எல்லாமே பாழாவே போயிடுச்சு எங்களுக்கு.
இந்த தண்ணியில வந்து இந்த உயிர் பொழைச்சதே வந்து பெரிய விஷயம்.
பாய், தலைகாணி, அரிசி, பருப்பு அதெல்லாம் எங்களுக்கு வந்து மழை வெள்ளத்தாக பாதிப்புக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கு.
இந்த இடத்துல மழையில, காத்துல, வெயில்ல எவ்வளோலாம் நாங்க கஷ்டப்பட்டு, எவ்வளோ நெஞ்ச அளவு தண்ணியில கூட நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்கோம். இது போல ஒரு இது எங்களுக்கு யாரும் கொடுத்தது இல்ல. ஆனா இந்த டைம் இந்த பரம்பொருள் அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றி சார்.
ஜீவகாருண்யத்துலேருந்து பரம்பொருள்லேருந்து ஃபுட்டெல்லாம் எடுத்து தினம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டத்துல தான் நாங்கள் இருந்தோம். நீங்க கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு. இந்த மளிகை சாமான் கொடுத்தது, இந்த பெட்ஷீட்டு, பாய் எல்லாமே, துணிமணிலாம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த உதவி வந்து நான் என்னைக்குமே வந்து மறக்க மாட்டேன். Mahavishnu குருஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.